வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலில் இருந்து இந்தியர்களை மீட்கும் பணி துவக்கம். சிறப்பு விமானம் மூலம் முதற்கட்டமாக 230 பேரை அழைத்து வர ஏற்பாடு. நாடு திரும்ப நடவடிக்கை எடுத்த மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி. டெல் அவிவ் விமான நிலையத்தில் குவிந்துள்ள ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் நெகிழ்ச்சி. ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற தமிழக வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகை 9 கோடியே 40 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையை வழங்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டு. காவிரி மேலாண்மை ஆணையம் டெல்லியில் இன்று மீண்டும் கூடுகிறது. காவிரி ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரை குறித்து அவசர ஆலோசனை. தமிழகத்தின் பல பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கனமழை. கொடைக்கானல் அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பு. 5 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். சத்தீஸ்கர், மிசோரம் மாநிலங்களில் இன்று வேட்புமனு தாக்கல் தொடக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் இன்று உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி. நியூசிலாந்து வங்கதேசம் அணிகளுக்கு இடையே பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலில் இருந்து முதற்கட்டமாக 230 இந்தியர்கள் சிறப்பு விமானம் மூலம் டெல்லி திரும்ப உள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது. இதையடுத்து இஸ்ரேல் மற்றும் காசாவில் சிக்கித் தவிக்கும் 18,000 இந்தியர்களை மீட்டு வர ஆபரேஷன் அஜய் என்ற திட்டத்தின் கீழ் மத்திய அரசு சிறப்பு விமானங்களை இயக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் சென்றடைந்த இந்திய சிறப்பு விமானம் மூலம் முதற்கட்டமாக 230க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் டெல்லி அழைத்து வரப்பட உள்ளனர். டெல் அவிவ் விமான நிலையத்தில் குவிந்துள்ள ஆயிரக்கணக்கான இந்தியர்களை அடுத்தடுத்து இந்தியா அழைத்து வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் தாக்குதல் சம்பவங்களால் அச்சமடைந்துள்ளதாக தெரிவித்த இந்தியர்கள் தங்களை தாயகம் அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்த மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற தமிழ்நாடு வீரர் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா சென்னை MRC நகரில் நடைபெற்றது. இதில் தங்கம் வென்ற வீரர்களுக்கு 50 லட்சம் ரூபாயும், வெள்ளி வென்றோருக்கு 30 லட்சம் ரூபாயும், வெண்கலம் வென்றோருக்கு 20 லட்சம் ரூபாயும் என 20 வீரர் வீராங்கனைகளுக்கு 9 கோடியே 40 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், விளையாட்டுத்துறையில் உட்கட்டமைப்பு வசதிகள் சர்வதேச அளவில் அமைக்கப்பட்டு வருவதாகவும், சென்னை, மதுரை, திருச்சி, நீலகிரி மாவட்டங்களில் ஒலிம்பிக் பயிற்சி மையங்கள் அமைய உள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னை மாநிலக் கல்லூரியில் VP Singh சிலை அமைக்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநிலக் கல்லூரியில் நடைபெற்ற முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் தொலைநோக்கு திட்டங்கள் தொடர்பான கண்காட்சியில் பங்கேற்ற பின் நிகழ்ச்சியில் பேசிய அவர், அரசியல், சமூகம், பொருளாதாரம் என அனைத்திலும் தொலைநோக்கு பார்வையோடு பல்வேறு சாதனைகளை கருணாநிதி நிகழ்த்தியதாக பட்டியலிட்டார். மேலும் நிர்வாகத்தினாலும் மக்கள் நலத் திட்டங்களாலும் தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்தவர் என்றும் புகழாரம் சூட்டினார்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல், எண்ணும் எழுத்தும் திட்டத்தை கைவிடல் உள்ளிட்ட 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டமைப்பினர் போராட்டத்தை அறிவித்திருந்தனர். இந்நிலையில் சென்னை கிரீன்வே சாலையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுடன் தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டமைப்பினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் 11 கோரிக்கைகளை அமைச்சர் ஏற்றுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மீதான நடவடிக்கை ரத்து செய்யப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து தங்கள் போராட்டத்தை கோரிக்கை விளக்க கூட்டமாக மாற்றியுள்ளதாகவும் தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். மதுரையில் 11 நாட்களாக அரசு மருத்துவர்கள் நடத்தி வந்த போராட்டம் வாபஸ் பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் அரசு மருத்துவர்கள் சங்கத்தினருடன் சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் சுகாதார அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் விசாரணைக்குழு அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் அளித்த வாக்குறுதியை அடுத்து ஏற்கனவே அறிவித்தபடி புற நோயாளிகள் சிகிச்சை புறக்கணிப்பு மற்றும் அவசரமல்லாத அறுவை சிகிச்சை புறக்கணிப்பு உள்ளிட்ட அனைத்து போராட்டங்களும் வாபஸ் பெறப்படுவதாக மருத்துவர்கள் சங்கம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. அமைச்சரை பதவி நீக்கம் செய்யவும் அமைச்சர் பதவி வழங்கவும் முதலமைச்சருக்கு அதிகாரம் உள்ளதாக புதுச்சேரி அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சந்திர பிரியங்கா பதவி நீக்கம் குறித்து முதல்வர் விளக்கமளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றார். தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு சபாநாயகருக்குரிய பணியை செய்யாமல் திமுக செய்தி தொடர்பாளர் போல செயல்படுவதாக அதிமுக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார்.
சபாநாயகர் மரபு இருக்குது, அந்த மரபை வந்து காப்பாற்றணும். அது அப்படி தான் வந்து எங்கள் காலத்துலேயும் சரி, இப்போ வந்து உதாரணத்துக்கு அம்மா காலத்தில் நான் ஸ்பீக்கராக இருந்தேன், அந்த மரபெல்லாம் பின்பற்றப்பட்டது. எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு கொடுத்தோம்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் வாகன ஓட்டுநர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த துரை என்பவர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் கார் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் இட்டேரி பகுதியில் உள்ள தோட்டத்தில் முகத்தில் காயங்களுடன் துரை மீட்கப்பட்டுள்ளார். மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் துரை ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து துரையின் உடல் பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் ஒரு பல் மருத்துவர் உட்பட 2 பேருடன் சேர்ந்து துரை மது அருந்தியது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். சென்னையை அடுத்த சோழவரம் அருகே 2 ரவுடிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்தில் பொன்னேரி கோட்டாட்சியர் நேரில் விசாரணை நடத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் பூதூரை அடுத்த மாரம்பேடு பகுதியில் முத்து சரவணன் மற்றும் சண்டே சதீஷ் ஆகிய 2 ரவுடிகள் போலீசாரால் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தற்காப்புக்காக போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே என்கவுண்டர் நிகழ்ந்த இடத்தில் தடயவியல் நிபுணர்களும் கைரேகை நிபுணர்களும் தடயங்களை சேகரித்தனர். மேலும் பொன்னேரி கோட்டாட்சியர் கௌசல்யா சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு செய்து போலீசாரிடம் விசாரணை நடத்தினார். இதனிடையே என்கவுண்டர் சம்பவத்தில் ரவுடிகள் சுட்டதில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள போலீசாரை தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார்.
சென்னை மதுரவாயலைச் சேர்ந்த ரவுடி கிழங்கு சரவணன் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் வழக்குடன் தொடர்புடைய சையத் அலி, பவித்ரன், நித்யானந்தம், கன்னியப்பன், கோபால் ஆகிய 5 பேர் ஆற்காடு குற்றவியல் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். அவர்களை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் ஐவரையும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க மதுரவாயல் போலீசார் முடிவு செய்துள்ளனர். கடலூர் சிப்காட் பகுதியில் உள்ள ரசாயன தொழிற்சாலையில் பாய்லர் பராமரிப்பு பணிகள் நடைபெற்றது. அப்பொழுது பாய்லருக்கு செல்லும் குழாய் பயங்கர சத்தத்துடன் வெடித்து வெண்புகை வெளியேறியுள்ளது. அங்கு புகைமூட்டமாக சூழ்ந்த நிலையில் அப்பகுதி மக்களுக்கு கண் எரிச்சலும் தலை சுற்றலும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தொழிற்சாலை அதிகாரிகள் சரியாக பதிலளிக்காததால் பொதுமக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. மதுரையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் புத்தக திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. மதுரை தமுக்கம் மைதானத்தில் உள்ள குளிரூட்டப்பட்ட மாநாட்டு மையத்தில் புத்தக திருவிழாவை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் உள்ளிட்டோர் தொடங்கி வைத்தனர். வரும் 22ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சியில் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழை எளிய மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளின் ஆசையை நிறைவேற்றிய சிவகாசி மாநகராட்சி மேயரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டை கிராமத்தில் உண்டு உறைவிட பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு பயிலும் குழந்தைகள் திருத்தங்கலில் நடைபெற்று வரும் லண்டன் பிரிட்ஜ் பொருட்காட்சியை காண வேண்டும் என்று விரும்பியுள்ளனர். இதனை அறிந்த சிவகாசி மாநகராட்சி மேயர் சங்கீதா குழந்தைகளை தனது சொந்த செலவில் பொருட்காட்சிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவர்களுக்கு விரும்பிய தின்பண்டங்களை வாங்கி தந்த சங்கீதா அவர்களுடன் ராட்டினம் சுற்றி மகிழ்ந்தார். ஏழை எளிய மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளின் ஆசையை மேயர் சங்கீதா நிறைவேற்றியுள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது செயலுக்கு பலரும் பாராட்டுகளை குவித்து வருகின்றனர். வேலூரில் நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாததால் ஆட்சியர் காரை நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்ய முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. குப்பிரெட்டித்தாங்கல் கிராமத்தில் கடந்த 2013ஆம் ஆண்டு மின்வாரியத்திற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்ட போது உரிய இழப்பீடு தராததால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இழப்பீடு தராமல் இருந்ததால் நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வேலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஆட்சியரின் காரை ஜப்தி செய்வதற்காக நோட்டீஸ் ஒட்டினர். இதையடுத்து சம்பந்தப்பட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் 15 நாட்கள் அவகாசம் கேட்டனர். இதையடுத்து ஜப்தி நடவடிக்கை கைவிடப்பட்டது. சென்னை ஆளுநர் மாளிகை அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. காரில் இருந்தவர்கள் உடனடியாக வெளியேறிய நிலையில் தீ மளமளவென பரவியது. பின்னர் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். இந்த விபத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். பேட்டரியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக கார் தீப்பிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் காட்டு யானைகள் நடமாட்டத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனால் ட்ரோன் கேமராக்கள் மூலம் யானைகள் நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே இரும்பு பாலம் பகுதியின் புதரில் யானை நடமாடியது ட்ரோன் கேமராவில் பதிவாகியுள்ளது. அவற்றை அடர்ந்த வனப்பகுதியில் விரட்டுவதற்காக 4 கும்கி யானைகள் முதுமலையில் இருந்து வரவழைக்கப்பட்டுள்ளன.
விழுப்புரத்தில் பிரபல வணிக வளாகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வணிக வளாகத்தில் வெடிகுண்டு வைத்துள்ளதாகவும் சிறிது நேரத்தில் வெடிக்கும் என்றும் மர்ம நபர் கூறிவிட்டு இணைப்பை துண்டித்ததை அடுத்து 100க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு விரைந்து பொதுமக்கள் மற்றும் ஊழியர்களை வெளியேற்றினர். பின்னர் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். ஆனால் வெடிகுண்டு எதுவும் கிடைக்காததால் அது வெறும் புரளி என்பது தெரியவந்தது. மிரட்டல் விடுத்த நபர் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் இருசக்கர வாகனத்தில் இருந்து தலைக்கவசத்தை காவலரே திருடும் சிசிடிவி வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எழும்பூரில் உள்ள தனியார் ஹோட்டலின் பார்க்கிங்கில் சத்யநாராயணன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுள்ளார். திரும்பி வந்து பார்க்கும்போது அவரது வாகனத்தில் இருந்த தலைக்கவசம் மாயமாகி இருந்துள்ளது. அதிர்ச்சி அடைந்த அவர் ஹோட்டலில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து பார்த்தபோது காவலர் ஒருவரே தலைக்கவசத்தை திருடுவது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தலைக்கவசத்தை திருடிய காவலர் எழும்பூர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் சிறப்பு உதவி ஆய்வாளர் என்று கூறப்படுகிறது. மாமல்லபுரம் பஞ்சபாண்டவர் மண்டபத்தில் விரிசலால் ஏற்பட்ட மழைநீர் கசிவு பகுதியை சரி செய்ய தொல்லியல் துறையின் வேதியியல் பிரிவு அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். 5க்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ள விரிசல் பகுதியை அவர்கள் கண்டறிந்தனர். சிமெண்ட் கலவை கொண்டு அடைப்பதற்காக அளவீடு செய்து சென்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான கெங்குவார்பட்டி, மஞ்சளார், தேவதானப்பட்டி உள்ளிட்ட இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. சங்கரன்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியது. இதேபோல் நெல்லை மாவட்டம் அம்பை சுற்று வட்டாரத்தில் உள்ள பாபநாசம், விக்ரமசிங்கபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனிடையே கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை தொடர்வதால் அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. காவிரி மேலாண்மை ஆணையம் இன்று மீண்டும் கூடுகிறது. டெல்டா பாசனத்திற்காக காவிரியில் தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசு மறுத்து வரும் நிலையில் கடந்த 11ஆம் தேதி டெல்லியில் காவிரி ஒழுங்காற்றுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டில் டெல்டா பாசனத்திற்காக வரும் 16ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை காவிரியில் 3000 கன அடி நீர் திறக்குமாறு கர்நாடகாவிற்கு காவிரி ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரை செய்தது. இந்நிலையில் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் டெல்லியில் இன்று கூடுகிறது. காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் ஹல்தர் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் ஒழுங்காற்றுக் குழுவின் பிரதிநிதிகள், மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். சத்தீஸ்கர், மிசோரம் மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. மிசோரமில் உள்ள 40 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நவம்பர் 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்நிலையில் அங்கு இன்று வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. இதேபோல் 90 தொகுதிகளை கொண்ட சத்தீஸ்கர் மாநிலத்திலும் முதற்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 20 தொகுதிகளுக்கு இன்று வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது.
இஸ்ரேல் சென்ற அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் பிரதமர் நெத்தன்யாகுவை சந்தித்து பேசினார். பின்னர் இசை நிகழ்ச்சியில் ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆண்டனி பிளிங்கன் ஆறுதல் கூறினார். பின்னர் பேசிய அவர் இஸ்ரேலுக்கு உதவுவதில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உறுதியாக இருப்பதாக கூறினார். ஹமாஸ் அமைப்பினர் பொதுமக்களை மனித கேடயமாக்குவதாக குற்றம் சாட்டிய அவர் ராணுவ நடவடிக்கைகளில் பொதுமக்களை எந்த வகையிலும் இலக்காக பயன்படுத்தக்கூடாது என்றும் கூறினார். இஸ்ரேல் மீதான ஹமாஸ் அமைப்பின் தாக்குதலால் காசாவில் நிலைமை மேலும் சிக்கலடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 10வது போட்டியில் ஆஸ்திரேலியாவை 134 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அபார வெற்றி பெற்றது. லக்னோவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. இதனையடுத்து தென்னாப்பிரிக்க அணி விளையாடி 50 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 311 ரன்கள் குவித்தது. பின்னர் விளையாடிய ஆஸ்திரேலிய அணி 41வது ஓவரில் 177 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் தென்னாப்பிரிக்கா 134 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. 5 முறை சாம்பியனான ஆஸ்திரேலியா தொடர்ச்சியாக 2 போட்டிகளில் தோல்வியடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி வரும் 14ஆம் தேதி அகமதாபாத் நகரில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியை நேரில் ரசிக்க நடிகர் ரஜினிகாந்த் அகமதாபாத் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக இந்தியாவின் புகழ்மிக்க பிரபலங்களை கௌரவிக்கும் விதமாக ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், சச்சின் டெண்டுல்கருக்கு BCCI golden ticket வழங்கி கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் நியூசிலாந்து வங்கதேசம் அணிகள் இன்று மோத உள்ளன. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் மதியம் 2 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. ஆடிய 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ள நியூசிலாந்து ஹாட்ரிக் வெற்றி பெறும் முனைப்பில் இன்று களமிறங்கக்கூடும். அதே சமயம் வங்கதேசத்தையும் குறைத்து மதிப்பிட முடியாது என்பதால் சேப்பாக்கத்தில் நடைபெறும் இந்த போட்டி விறுவிறுப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலில் இருந்து இந்தியர்களை மீட்கும் பணி துவக்கம். சிறப்பு விமானம் மூலம் முதற்கட்டமாக 230 பேரை அழைத்து வர ஏற்பாடு. நாடு திரும்ப நடவடிக்கை எடுத்த மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி. டெல் அவிவ் விமான நிலையத்தில் குவிந்துள்ள ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் நெகிழ்ச்சி. ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற தமிழக வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகை 9,40,00,000 ரூபாய் பரிசுத் தொகையை வழங்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டு. காவிரி மேலாண்மை ஆணையம் டெல்லியில் இன்று மீண்டும் கூடுகிறது. காவிரி ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரை குறித்து அவசர ஆலோசனை. தமிழகத்தின் பல பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கனமழை. கொடைக்கானல் அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பு. 5 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். சத்தீஸ்கர், மிசோரம் மாநிலங்களில் இன்று வேட்புமனு தாக்கல் தொடக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் இன்று உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி. நியூசிலாந்து வங்கதேசம் அணிகளுக்கு இடையே பலப்பரீட்சை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.